இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். பாட்டாளி மக்கள் கட்சியின் பொதுக்குழு வருகின்ற டிசம்பர் 29ஆம் தேதி சேலம் 5 ரோடு ரத்னவேல் கவுண்டர் ஜெயராஜ் திருமண மண்டபத்தில் நடக்கும் என்று அறிவிக்கப்பட்டு அதற்கான ஏற்பாடுகள் வேகமாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த பொதுக்குழு நடக்கும் என்று அறிவித்தது யார்? பாட்டாளி மக்கள் கட்சியின் கௌரவ தலைவர் GK மணி அவர்கள், பாட்டாளி மக்கள் கட்சியின் இணை பொது செயலாளர் சேலம் மேற்கு சட்டமன்ற தொகுதியின் உறுப்பினர் அருள் அவர்கள். இவர்கள் இருவரும் தன்னிச்சையாக பாட்டாளி மக்கள் கட்சியின் பொதுக்குழு என்று அறிவிக்கவில்லை. மருத்துவர் ஐயா அவர்கள் அறிவிக்க சொன்னார், அறிவித்தார்கள். மருத்துவர் ஐயா அவர்கள் வழிகாட்டினார், இவர்கள் செய்தார்கள். மருத்துவர் ஐயா அதற்கான முன்னேற்பாடுகளை செய்ய சொன்னார், இவர்கள் செய்கிறார்கள். ஆகவே அந்த பொதுக்குழுவில் மருத்துவர் ஐயா கலந்து கொண்டு பல முக்கிய முடிவுகளை வெளியிட இருக்கிறார். ஆனால் இப்பொழுது சேலத்தில் அன்புமணி அவர்கள் தரப்பு ஆதரவாளர்கள் ஒரு புகார் மனுவை கொடுத்திருக்கிறார்கள். சேலம் ரத்னவேல் கவுண்டர் ஜெயராஜ் திருமண மண்டபத்தில் நடப்பதாக அறிவித்திருக்கின்ற பாட்டாளி மக்கள் கட்சி பொதுக்குழுவிற்கு அனுமதி வழங்கக்கூடாது. அதற்கு அவர்கள் சொன்ன காரணம், பொதுக்குழுவில் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் என்ற முறையில் மருத்துவர் ஐயா கலந்து கொள்ளலாம், ஆனால் கூட்டத்தை கூட்டக்கூடாது. ஒரு முக்கியமான செய்தியை, முக்கியமான நிகழ்ச்சியை அவர்கள் மறந்து விட்டார்கள் அல்லது மறுக்கிறார்கள். கூட்டாத பொதுக்குழுவில் நிறுவனர் கலந்து கொள்ள முடியாது. பொதுக்குழுவில் கலந்து கொள்கின்ற உரிமை இருக்கின்ற நிறுவனர் பொதுக்குழுவை கூட்டுவதற்கு அதிகாரம் இல்லை என்று சொல்வது ஒட்டுமொத்தமாக மக்களை ஏமாற்றுகின்ற வேலை, ஒட்டுமொத்தமாக பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்களை திசை திருப்புகின்ற வேலை. அது மட்டுமல்ல, ஒரு அரங்க கூட்டத்தை தடுப்பதற்கோ அனுமதி இல்லை என்று மறுப்பதற்கோ காவல்துறைக்கு 99% அதிகாரம் இல்லை. ஒருவேளை அந்த அரங்க கூட்டத்தில் ஏதேனும் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்பட்டால் மட்டுமே காவல்துறை தலையிட முடியும் என்று ஏற்கனவே பல முறை காவல்துறையினுடைய உயர் அதிகாரிகளே அறிவித்திருக்கிறார்கள். இதுதான் அரசின் நிலைப்பாடும் கூட. பொது இடத்தில் ஒரு நிகழ்ச்சி நடத்துவதென்றால், திருவிழாக்களை தவிர ஒரு அரசியல் கட்சி நிகழ்ச்சி நடத்துவதென்றால் காவல்துறையில் அனுமதி வாங்க வேண்டும். அப்பொழுது காவல்துறை அனைத்து விஷயங்களும் ஆய்வு செய்வார்கள். ஆய்வு செய்து எந்த சட்டம் ஒழுங்கு பிரச்சனையும் வராது என்று அவர்கள் நினைக்கின்ற மாத்திரத்தில் அனுமதி கொடுப்பார்கள். சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரும் என்று காவல்துறை நினைத்தால் அனுமதியை மறுப்பார்கள். அதையும் தாண்டி நீதிமன்றத்திற்கு போய் அனுமதி வாங்கி தமிழ்நாட்டிலே பல அரசியல் கட்சிகள் பொதுக்கூட்டங்களை நடத்தி இருக்கிறார்கள்.
இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இவை அனைத்தும் தெரிந்தும் அன்புமணி அவர்கள் ஆதரவாளர்கள் மருத்துவர் ஐயா அவர்கள் கலந்து கொண்டு அவரே நடத்துகின்ற பொதுக்குழுவிற்கு அனுமதி கொடுக்க கூடாது என்று சொல்கிறார்கள். அதற்கு அவர்கள் சொன்ன காரணம், அன்புமணி தான் பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் என்று சொல்கிறார்கள். அன்புமணி பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் என்று தேர்தல் ஆணையம் கொடுத்த கடிதத்தை டெல்லி ஹைகோர்ட்டில் வாபஸ் வாங்கி கொண்டது, திரும்ப பெற்றுக் கொண்டது. இப்பொழுது அன்புமணி தலைவர் இல்லை. மருத்துவர் ஐயாவும் தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட தலைவர் இல்லை. ஆனால் நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு இப்பொழுது பாட்டாளி மக்கள் கட்சிக்கு தலைவர் இல்லை. ஏனென்றால் அங்கீகாரம் இல்லாத கட்சிக்கு தலைவரை அறிவிப்பதற்கு தேர்தல் ஆணையத்திற்கு உரிமை இல்லை என்று நீதிமன்றமே சொல்லிவிட்டது. ஆகவே நீதிமன்றம் தீர்ப்பின் கடைசியில் என்ன சொல்லி இருக்கிறது டெல்லி உயர்நீதிமன்றம் என்று பார்த்தால், அடுத்த தலைவரை தேர்வு செய்யும் வரை அல்லது சிவில் கோர்ட் உரிமையியல் நீதிமன்றத்திற்கு போய் தலைவர் யார் என்பதை பாட்டாளி மக்கள் கட்சி நீதிமன்றத்தில் தீர்ப்பு பெறும் வரை நிறுவனர் என்கின்ற முறையில் தலைவர் பொறுப்பையும் அவரே ஏற்று செயல்படலாம் என்று சொல்லி இருக்கிறது. இப்படி உண்மை நீதிமன்றத்தில் கொடுக்கப்பட்ட தீர்ப்பின் பக்கம் இருக்கின்ற பொழுது, அந்த தீர்ப்பு மருத்துவர் ஐயாவின் பக்கம் இருக்கின்ற பொழுது, திட்டமிட்டு அன்புமணி அவர்கள் தரப்பில் இருக்கின்ற பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்களையும் அந்த நிர்வாகிகளையும் ஏமாற்றுவதற்காக மருத்துவர் ஐயா நடத்துகின்ற பொதுக்குழுவிற்கு அனுமதி கொடுக்க கூடாது என்று காவல்துறையில் புகார் கொடுக்கிறார்கள் என்று சொன்னால், இவர்கள் மக்களை ஏமாற்றுவதில் மும்முரமாக ஈடுபடுகிறார்கள். மக்களை ஏமாற்றுவதில் மட்டும்தான் இவர்கள் நாட்டம் கொள்கிறார்கள். உள்ளபடியே இவர்கள் சட்டத்தையும் மதிக்கவில்லை, இவர்கள் நீதிமன்ற தீர்ப்பையும் மதிக்கவில்லை, நீதிமன்றம் என்ன சொல்லி இருக்கிறது என்பதை படிக்க கூட இல்லை என்பதைத்தான் இது காட்டுகிறது. இல்லையேல் இவர்களே சொல்கிறார்கள், பொதுக்குழுவில் நிறுவனர் என்ற முறையில் மருத்துவர் ஐயா அவர்கள் கலந்து கொள்ளலாம். ஆனால் மகாபலிபுரத்தில் நிறுவனர் மருத்துவர் ஐயா கலந்து கொள்ளாத பொதுக்குழுவை இவர்கள் எப்படி எந்த அடிப்படையில் நடத்தினார்கள் என்ற கேள்வியும் எழுகிறது. அதே நேரத்தில் இவர்கள் மருத்துவர் ஐயாவை குலதெய்வம் என்று சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள். உதாரணத்திற்கு கிராமத்து கோவில்களிலே திருவிழா போட்டால் தெய்வத்தை ஊர்வலமாக ஊருக்குள் எடுத்து செல்கின்ற பொழுது அந்த தெய்வத்தின் ஊர்வலம் தன்னுடைய தெருவின் வழியாக வராதா, தன்னுடைய வீட்டின் முன்னால் நிற்காதா, அந்த தெய்வத்தின் அருள் தனக்கு கிடைக்காதா என்று கிராம பகுதியிலே இருக்கின்ற மக்கள் ஏங்குவார்கள். ஆனால் இவர்கள் மருத்துவர் ஐயாவை குலதெய்வம் என்கிறார்கள், மருத்துவர் ஐயாதான் நிறுவனர் என்கிறார்கள், மருத்துவர் ஐயாதான் வழிகாட்டி என்கிறார்கள், மருத்துவர் ஐயாதான் பிராண்ட் என்கிறார்கள். ஆனால் மருத்துவர் ஐயா கலந்து கொள்கின்ற பொதுக்குழுவையே தடை செய்ய வேண்டும், அனுமதி கொடுக்க கூடாது என்று காவல் நிலையத்திலே புகார் கொடுக்கிறார்கள், காவல்துறையில் புகார் கொடுக்கிறார்கள். ஆக இவர்களுடைய நோக்கம் என்ன?
இவருடைய நோக்கம் ஒட்டுமொத்தமாக மருத்துவர் ஐயாவையும் பாட்டாளி மக்கள் கட்சியும் ஏமாற்றுவது, மருத்துவர் ஐயாவிடம் இருக்கின்ற இயக்கத்தை ஒட்டுமொத்தமாக கபலீகரம் செய்வது. இவர்கள் மட்டுமே அரசியலை தன் வசமாக்கி கொண்டு தேர்தல் நேரங்களில் அரசியல் வியாபாரத்தை நடத்துவதுதான் இவருடைய நோக்கமா என்று நான் கேட்கவில்லை, மக்கள் கேள்வி கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இதற்கெல்லாம் இவர்கள் என்ன பதில் சொல்ல போகிறார்கள்? மருத்துவர் ஐயா பொதுக்குழு நடத்தக்கூடாது, அந்த பொதுக்குழுவிலே அவர் கலந்து கொள்ளக்கூடாது என்று சொல்வதற்கு மருத்துவர் ஐயா ஒருவருக்கு மட்டும்தான் உரிமை உண்டு, வேறு யாருக்கும் அந்த உரிமை கிடையாது, அந்த தகுதியும் கிடையாது என கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.